ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு, இன்னைக்கு பதிவு ப என்ன அப்படின்னா, சூரியன் ராகு சேர்க்கை தரும் யோகம். இப்போ சூரியன் ராகு பத்தி சேர்ந்திருந்தா அது எந்த மாதிரி யோகமெல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவா வந்து சூரியன் ராகு சேர்ந்திருந்தாலே வந்து ஒரு பிரச்சனையா பிரச்சனையான சேர்க்கை. சூரியன் ராகு சேர்ந்திருந்தாலே அல்லது கேது சேர்ந்திருந்தாலே, அதாவது சூரியன் ராகு கேது, இது ஏதாவது ஒரு ஒரு கிராம் ராகுவோ கேதுவோ சூரியனோட சேர்ந்திருந்தாலும் அல்லது சந்திரனோட சேர்ந்திருந்தாலும் சரிங்க, இந்த ஒளி கிரகங்களோட இந்த ராகு கேதுகள் சேர்ந்திருந்தாலே ஒரே பிரச்சனையா தான் இருக்கும் அப்படின்னு ஒரு ஜோதிட விதி இருக்கு. ஆனா அப்படி இருக்குங்களா? அப்படி கிடையாதுங்க. அதாவது சூரியன் ராகு பொறுத்த வரைக்கும் வந்து, அதாவது சூரியன் சந்திரன் ராகு கேது பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இவங்க பொதுவாகவே பகை கிரகங்கள் ஆவாங்க. இதுக்கு ஒரு புரு புராண கதையும் இருக்கு, சரிங்களா? அது என்னன்னு நம்ம ஜோதிடருக்கு எல்லாருக்குமே தெரியும் புராண கதை என்ன அப்படின்னு. அதனால ராகு கேதுக்கள் பொறுத்த வரைக்கும் சூரியன் சந்திரங்கள் சந்திரனை வந்து பகை கிரகங்களாக தான் நினைப்பாங்க. அவங்களோட சேர்ந்து இருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு அந்த காரகத்துவ பாதிப்பையும் அந்த ஆதிபத்திய பாதிப்பும் அதிகமாகவே கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி உண்டு. இங்க சூரியனும் சந்திரனோட ராகு கேது சேர்ந்திருந்தா பிரச்சனையை கொடுக்குற அமைப்பு அப்படின்னு அப்படிலாம் கிடையாதுங்க. இப்போ சூரியன் ராகு சேர்ந்திருந்தா அது எந்த மாதிரி யோகமெல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவுல பார்க்கலாம், சரிங்களா? இப்போ வந்து எடுத்த உடனே ஒரு சிலர் சொல் சொல்வதெல்லாம் உண்டு. அது என்னென்ன அப்படின்னா, இப்போ சூரியன் ராகு சேர்ந்திருக்கு இருந்தானா அப்பா பிள்ளைக்கும் ஒத்து வராது, ஒற்றுமை இருக்காது, அப்பா பையனும் சண்டை சச்சரவே இருந்துகிட்டே இருப்பாங்க, அப்பா வழி சொந்தத்துல பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், பங்காளி வகைகளை பிரச்சனை இருக்கும் ஜாதகருக்கு, அவங்க வழி சொத்துக்கள் எதுவும் இருக்காது ஜாதகருக்கு. இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் ராகுவோட சேர்ந்து சூரியன் இருந்தா அதோட பிரச்சனை எல்லாம் வரிசையா சொல்லிக்கிட்டே வருவாங்க. அல்லது ஜாதகருக்கே வந்து தலையில ஏதாவது பிரச்சனை இருக்கும், அதாவது சூரியன் அப்படிங்கிறது தலையை குறிக்கும் கிரகம் இல்லைங்களா? அப்படிங்கிறதுனால ராகோட சேர்ந்து இருந்தா கண்டிப்பா இந்த ஜாதகருக்கு அந்த தசாபுக்தி காலங்கள்ல தலையில ஏதாவது பிரச்சனை வரும், தொடர்ந்து தலைவலி இருந்துகிட்டே இருக்கும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் ஜாதகருக்கு. இல்ல அரசாங்க வழியில ஏதாவது பிரச்சனை இருக்கும், இல்ல கவர்மெண்ட் வேலையில ஏதாவது ஏதாவது இருந்தாங்கன்னா அதுலயும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், வேலையில அவங்களால நிரந்தரமா இருக்க முடியாது, ஏதாவது பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு அந்த சூரியனோட ராகு சேர்ந்திருந்தா பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்வது உண்டு. ஆனா அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு சில இடத்துல அந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும், ஆனா ஒரு சில இடத்துல இந்த ராகுவோட சூரியன் சேர்ந்திருந்தா மிகப்பெரிய ராஜயோக அமைப்பே கொடுக்குதுங்க. அது எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல நான் சொல்ல போறேன், சரிங்களா? பொதுவா ராகு அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டானே அவர் வந்து அவர் எப்படி இருக்காரு, அவருக்கு வீடு கொடுத்தவர் சாரம் கொடுத்தவர் எப்படி இருக்காரு பொறுத்து தான் அவங்க அவங்களுடைய வெளிப்பாடுகளை அவங்க அவங்களுடைய திசையில கொடுப்பாங்க, சரிங்களா? இப்ப உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்றேங்க.
இப்போ பொதுவாக ராகுன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இங்கே கன்னியா வீட்டில் இப்படி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ கன்னியா வீட்டில் இப்படி இருக்காரு. இங்கே பொறுத்த வரைக்கும் ராகுக்கு வந்து ஐந்து ராசிகள் இருந்தால் அது யோகமான யோக ராகு அப்படின்னு சொல்வது உண்டு. இங்கே அதே அமைப்பில் கன்னியா ராசியில் இருக்காரு. இங்கேருந்து திசை நடந்தால் இது யோகமாக பேசுமா அப்படின்னா இதுக்கு வந்து ராகு நாம் பார்க்கக்கூடாதுங்க. ராகுக்கு வீடு கொடுத்தவரான புதன் போய் நீச்சமாக இருந்துட்டா இங்கே ராகு திசை பாதிப்பை தான் கொடுக்கும். சரிங்களா? அது யோகமாக பேசாது. அதே அந்த புதன் வந்து இப்போ ராகுவோட உச்சம் பெற்று கூட சேர்ந்துட்டாங்கன்னா அது யோகமாக பேசிடும். சரிங்களா? இப்படி தாங்க நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்களை எடுத்த உடனே ராகுவோட எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் அது பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுக்கக்கூடாது. இப்போ மெயினாக சூரியன் ஒளி கிரகமாகும் சூரிய பகவான் ஆவார். அந்த ஒளி கிரகங்களான ஒளி கிரகங்களான சூரிய பகவானோட ராகு சேர்ந்துட்டா அது பாதிப்பு கொடுக்குமா? பாதிப்பு கொடுக்கணும்னா அது எந்த மாதிரி அமைப்பில் இருக்கணும், யோகமாக இருக்கணும்னா அது எந்த மாதிரி அமைப்பில் இருக்கணும், ரெண்டுமே நான் போட்டே காட்டுறேங்க. சரிங்களா? இப்போ வந்து சூரியன் ராகு இணைவு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது யோகமா பேசணும். ராகு திசையா இருந்தாலும் சரி, சூரியனுடைய திசையா இருந்தாலும் சரி, அந்த ஜாதகருக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க. நான் சொல்றது பன்னிரெண்டு லக்னத்துக்கும் நான் சொல்றது பொருந்தும். சரிங்களா? இங்க நான் லக்னத்தை முக்கியமா எடுத்துக்கல, அவங்களுடைய சேர்க்கை பற்றி மட்டும்தான் பேசுறேன். சரிங்களா? இப்போ சூரியனோட சூரியன் வந்து ஆட்சி பெற்று சூரியன் ஆட்சி பெற்று இருந்து அவரோட ராகு சேர்ந்திருந்தா இந்த இரண்டு திசையுமே சரிங்க, நல்ல யோகமாக தான் பேசுமே தவிர பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? சூரியன் ஆட்சி பெற்று ராகு அவரோட சேர்ந்திருந்தா இது ராஜயோக அமைப்பே ஆகுங்க. சரிங்களா? இங்க சாரம் கொடுத்த கிரகம் எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. சரிங்களா? இங்க மீறி ஏதாவது பிரச்சனை கொடுக்குது அப்படின்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டானா, இல்லை இந்த மாதிரி சூரியன் ஆட்சியாக இருந்து ராகுவோட தான் சேர்ந்து ராகு ஆட்சி சூரியன் ஆட்சி பெற்று ராகுவோட தான் இருக்காரு, அப்பயும் எங்களுக்கு லேசாக அந்த திசையில ராகு திசையோ அல்லது சூரிய திசையில பிரச்சனை கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே ஒரே நட்சத்திரத்துல ஏதாவது இருக்காங்களான்னு பாருங்க. ரெண்டு பேருமே ஒரே நட்சத்திரத்துல ஏதாவது இருந்தானா அப்ப வந்து ராகு திசை சூரிய புக்தி அல்லது சூரிய திசை ராகு புக்தி, இந்த காலகட்டங்களில் மட்டும்தான் பிரச்சனை கொடுக்குமே தவிர அந்த திசை ஃபுல்லுமே பிரச்சனை கொடுக்காது, நல்ல யோகமாக தான் பேசும். சரிங்களா? இந்த இங்க இருந்தாலும் அடுத்தது சூரியன் உச்சம் பெற்று இங்க ராகு இருந்தாலும் இணைந்தாலும் சூரியன் உச்சம் பெற்று ராகு இணைந்திருந்தாலும் இதுவும் யோகமாக தான் பேசுமே தவிர தோஷமா பேசாது. இங்க செவ்வாய் எப்படி இருக்காங்க, இவங்களுக்கு சாரம் கொடுத்த கிரகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அவங்களும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாம இருந்தா இந்த சேர்க்கையும் சூரியனும் ராகும் சேர்ந்து இருப்பது யோகமாக தான் பேசுமே தவிர தோஷமா பேசாது. இந்த இரண்டு இடத்துலையும் ஆட்சியாகவும் உச்சமாகவும் சூரியன் உட்கார்ந்து அவரோட ராகுவோ, இப்ப நீங்க கேதுவும் எடுத்துக்கலாம், சரிங்களா? கேதுவும் இதுக்கு பொருந்தும், சரிங்களா? இந்த மாதிரி ஆட்சியாகவோ உச்சமாகவோ சூரியன் இருந்து அவரோட ராகு சேர்ந்திருந்தா அது கிரகண தோஷம் பாதிப்பு கொடுக்கும்னு அப்படின்னு எடுக்காதீங்க, சரிங்களா? கண்டிப்பா இவங்க திசை எந்த லக்னமாக இருந்தாலும் யோகமா தான் பேசுமே தவிர தோஷமா பேசாது. இவங்களுக்கு வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் இங்க இருந்தா பாத்துக்குங்க. அவங்க பாதிக்கப்படாம இருந்தா, அவங்களும் நல்ல அமைப்புல இருந்தா இந்த ரெண்டு திசையுமே நல்ல யோகமா தான் பேசும், சரிங்களா? இது வந்து யோகமான பேசுற அமைப்பு. சரி, மற்ற லக்னத்துக்கு வந்து எங்க சூரியன் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இல்லை, மற்ற ராசியில ஏதாவது ஒரு ராசியில தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்து இருந்தாச்சுன்னா அப்ப வந்து பாதிப்பு கொடுக்குமா அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அங்கேயும் பாதிப்பு கொடுக்காத அமைப்பு உண்டு. அது எப்படின்னா உதாரணத்துக்கு நான் போட்டே காட்டுறேங்க. இதுவும் எந்த லக்னமாக இருந்தாலும் நான் போடுறது பொருந்தும், சரிங்களா? இங்க சூரியன் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இல்லை, இல்லாம இடத்துல மற்ற ராசிகள்ல தான் ஆஹ் சூரியனோட சேர்ந்து ராகு இருக்காரு. அப்ப வந்து அந்த திசை வந்து பாதிக்குமா, பிரச்சனையை கொடுக்குமா? இப்ப நான் மேல சொன்னேன் இல்லைங்களா, ஜாதகருக்கு வந்து தகப்பனார் வழியில வந்து பிரச்சனை இருக்கும், அப்பா அப்பா மகனும் ஒத்துமையா இருக்க மாட்டாங்க, பங்காளி வகையில பிரச்சனை இருக்கும், சொத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கும், அரசாங்கத்துல விரோதம் விரோதம் ஆயிடும், ஏதாவது பிரச்சனை கொடுக்கும், இல்ல ஏதாவது அரசாங்க கவர்மெண்ட்ல ஏதாவது வேலையில இருந்தாலும் தொடர்ந்து பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுல ஏதாவது பிரச்சனை இருக்குமா, இல்ல ஜாதகருக்கே ஏதாவது உடம்பு ஆரோக்கிய குறைபாடு வந்துருமா, அது மாதிரிலாம் இருக்குமா அப்படின்லாம் நம்ம யோசிக்க வேண்டியதே இல்லைங்க, சரிங்களா? மற்ற ராசிகள்ல இந்த மாதிரி இணைவு இருந்தாலும் அந் அவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் இருக்குங்க இல்லைங்களா, சூரியனுக்கும் ஆஹ் ராகு இணைந்து இருக்காங்க இல்லைங்களா, இவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகமானது இப்ப இந்த ராசியில இருக்காங்க. இந்த ராசி யாருடையது? சனி பகவானுடைய வீடாகும். இங்க சனி பகவான் தான் முழுக்க முழுக்க நம்ம எடுத்து செக் பண்ணணுங்க. இங்க இங்க சூரியனையும் சூரியனும் ராகுவும் நம்ம விட்டுடணும். இவங்களை விட்டுட்டு இவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் வந்து அவங்க எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. அவங்க நல்ல நிலைமையில இருந்தா கண்டிப்பா இவங்களுடைய திசையும் நல்ல அமைப்பே இருக்கும். நல்ல அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இவங்களுக்கு வீடு கொடுத்தவரான சனி பகவான் இப்படி உச்சம் பெற்று இருந்தானா இவங்களுடைய திசை நல்லாவே இருக்குங்க, பாதிப்பு கொடுக்காது. இது வந்து லக்கணம் நான் இங்கே தொடலைங்க, லக்கணம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, இங்கே லக்கணம் முக்கியம் இல்லை. இங்க சூரியன் ராகோ ஒரு ராசியில கூடி இருக்கு இல்லைங்களா, அந்த வீட்டின் அதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்துச்சுன்னா அந்த ராகு ராகுவோட சூரியன் இணைஞ்சிருக்காரு, ஒளி கிரகத்தோட ராகு சேர்ந்திருக்காரு, கிரகண தோஷம் ஆயிடும் நம்ம பார்க்காம அந்த வீட்டின் அதிபதி ஸ்தான வலுவோட இருந்துச்சுன்னா அது வந்து பாதிப்பே கொடுக்காது, அது யோகமாக தான் பேசும். அவங்களுக்கு சாரம் கொடுத்த கிரகமும் அதே மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அது ஏதாவது பாதிக்கப்பட்டு இருந்தா கண்டிப்பா அது கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். இப்போ இதே இடத்துல பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த ஸ்தானாதிபதி போய் நீச்சமாயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஸ்தானாதிபதி போய் நீச்சமாயிட்டா கண்டிப்பா ஆஹ் வந்து சூரிய தசை நடந்தாலும் சரிங்க, ராகு தசை நடந்தாலும் சரிங்க, பாதிப்பை தான் கொடுக்கும். இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களுக்கு தான் நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்னு. அந்த மாதிரி அமைப்புல தசா புக்திகள் நடந்தாதான் கடுமையான பாதிப்பு கொடுக்குங்க. சரிங்களா? இந்த ஸ்தானாதிபதி நல்ல அமைப்பில் இருந்துட்டாலே போதும். நான் இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இதை அப்படியே நீங்கள் எல்லா லக்னம் எல்லா ராசிக்குமே பார்த்துக்கோங்க. சரிங்களா? அந்த ஸ்தானாதிபதி நல்ல அமைப்பில் இருந்தாலே போதுங்க. இதே அமைப்பு தாங்க சூரியனும் சூரியனுக்கும் நான் ராகுக்கும் சொன்னேன் இல்லைங்களா, சூரியனும் ராகு சேர்ந்திருந்தா அந்த வீட்டின் அதிபதி செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் சந்திரனோட கேது சேர்ந்திருந்தாலும் அல்லது ராகு சேர்ந்திருந்தாலும், இல்லைன்னா நான் போட்டு கூட காட்டிடுறேன். இங்கே பாருங்க, சந்திரன் ஆட்சி ஆவார், இங்கே ராகு சேர்ந்திருந்தாலும் அல்லது இந்த மாதிரி சேர்ந்து இருந்தாலும் சரிங்க, ராகு சேர்ந்திருந்தாலும் கேது சேர்ந்திருந்தாலும் அதே பலன் தாங்க. சரிங்களா? ராகுவே போட்டுட்டு இருந்தேன், அதனால கேதுவும் போட்டிருக்கேன். இந்த மாதிரி சந்திரன் ஆட்சியாக உச்சமாக இருந்தாலும் ராகுவோ அல்லது கேதுவோ சேர்ந்து இருந்தாலும் அது பாதிப்பு கொடுக்காது, யோகமாக தான் பேசும். சரிங்களா? இந்த மாதிரி சந்திரனோட கேது சேர்ந்துட்டாலும் அவர் சந்திரன் ஆட்சியாக உச்சமாக இருந்தா இது வந்து தாய்க்கு பாதிப்பு கொடுத்துருமா? சந்திரனோட கேது சேர்ந்திருக்கு, அம்மாவுக்கு ஏதாவது அந்த திசையில சந்திரனுடைய திசையில வந்து மோட்சக்காரனான கேது சேர்ந்துட்டாரு, அவர் கூ அவர் கேது பகவான் குரு சுருக்க தன்மை கொண்டவர், அவரோட ஒளி கிரகங்களோட சந்திரனோட சேர்ந்திருக்காரு, இது பகை கிரகமாச்சே, அம்மாவுக்கு பிரச்சனை வந்துருமா, அம்மா வழியில சொந்தத்துல பிரச்சனை வந்துருமா, இல்லை அந்த ஜாதகருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா, இல்லை கண்ணுல ஏதாவது பிரச்சனை வந்துருமா, இது மாதிரி நிறைய விஷயத்தை பற்றி யோசிக்காம அந்த ஸ்தானத்துல அந்த கிரகங்கள் எப்படி இருக்கு, ரெண்டு பேர் சேர்க்கை பகையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து ஆட்சியாக உச்சமாக இருந்தா அவங்க பகை கிரகங்களாக இருந்தாலும் அது நல்ல யோகமாக தான் பேசுங்க. அந்த லக்கணத்துக்கு வந்து இந்த ஸ்தானாதிபதிகள் சூரியனோ சந்திரனோ வந்து நல்ல ஆதிபத்தியம் வாங்கியிருந்தாலோ சுபர் யோகரா இருந்தாலோ கண்டிப்பா இந்த திசை காலங்கள்ல அவங்களுக்கு யோகமாக தான் பேசுமே தவிர தோஷமா பேசாதுங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஆட்சியாக உச்சமாக இருந்தா இவங்களுக்கு சாரம் கொடுத்தவரும் வீடு கொடுத்தவரும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். சரிங்களா? இப்ப ஆட்சியா இருக்காரு, உச்சமா இருக்காரு, சூரியனோ சந்திரனோ அவரோட தான் ராகுவோ அல்லது கேது சேர்ந்திருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் நம்ம செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட்சியாக இருந்தால் சூரியன் ஆட்சியாகவோ அல்ல சந்திரன் ஆட்சியாகவோ இருந்தால் அவங்களுக்கு சாரம் கொடுத்த கிரகம் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. அவர் உச்சமாக ரெண்டு பேரும் இருந்தானா சூரியனும் சந்திரனும் அவங்களோட ராகு கேது சேர்ந்துருச்சுன்னு இருந்துச்சுன்னா உடனே அந்த வீட்டின் அதிபதியும் சாரம் கொடுத்தவரும் உடனே அது ரெண்டும் சேர்த்து செக் பண்ணிடுங்க. அவங்களும் பாதிக்கப்படாமல் இருந்தால் கண்டிப்பாக அது நல்ல அமைப்பே இருக்குங்க. சரிங்களா? எடுத்த உடனே நம்ம வந்து சூரியன் சந்திரனோட ராகு கேது சேர்ந்துருச்சு பாதிப்பு கொடுக்குமா அப்படின்னு நம்ம எடுக்காம அந்த வீட்டின் அதிபதி அல்லது இந்த சூரியனோ சந்திரனோ ஆட்சி ஆட்சி உச்சமாக இருந்தால் கண்டிப்பா அந்த திசை யோகமாக தான் பேசுமே தவிர தோஷமா பேசாது. சரிங்களா? இதாங்க இந்த அமைப்புல இருந்தானா அந்த ராகுவோ அல்லது கேதுவோ சூரியனோடவோ சந்திரனோடவோ சேர்ந்து இருந்தாலும் இந்த மாதிரி நான் மேலே சொன்ன அமைப்பு மாதிரி அவங்க இருந்துச்சுன்னா கண்டிப்பா பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? யோகமாக தான் பேசும். இல்லை சேர்ந்து மற்ற ராசிகளை பாதிப்பு கொடுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த வீட்டுல சேர்ந்து இருக்காங்க இல்லைங்களா, மற்ற ராசியில சேர்ந்து இருக்காங்க இல்லைங்களா, அந்த ராசி அதிபதிகள் வந்து அல்லது சாரம் கொடுத்தவர் அந்த ராசி அதிபதி அந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கும், அல்லது சாரம் கொடுத்த கிரகமாவது பாதிக்கப்பட்டிருக்கும், அல்லது அந்த லக்ன பாவர்களோட ஏதாவது ஒரு விதத்துல சம்மந்தப்பட்டிருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா மட்டும்தாங்க அந்த திசை, அதாவது சூரியன் ராகு சேர்க்கை, சந்திரன் ராகு அல்லது கேது அல்லது சூரியன் கேது இந்த மாதிரி சேர்ந்திருக்காங்க, ஏதாவது ஒரு இடத்துல சேர்ந்திருக்காங்கன்னா பாதிப்பு கொடுத்துச்சு, மோசமா அந்த திசை நடந்துச்சு அப்படின்னா உடனே அந்த வீட்டின் அதிபதியோ சாரம் கொடுத்த கிரகமும் பாதிக்கப்பட்டு இருக்கும், அல்லது அந்த லக்ன பாவ கிரகங்களோடு சேர்ந்திருக்குங்க. இந்த இந்த மாதிரி இருந்தாதான் கண்டிப்பா அந்த திசை வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கும். இப்ப நான் மேல சொன்ன மாதிரி எந்த விதத்திலும் பாதிக்கப்படாம ரெண்டு பேர் சேர்ந்து பகை கிரகங்களா இருந்து சேர்ந்தாலும் அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. அல்லது ஆட்சி உச்சமாக இருந்தும் அந்த ஸ்தானாதிபதி நல்லா இருந்தும் அவங்களுக்கு சாரம் கொடுத்த கிரகம் நல்லா இருந்தும் அவங்களுக்கு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரத்துல ஏதாவது இருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க. ரெண்டு பேரும் அதாவது சூரியன் ராகுவோ ரெண்டு பேருமே ஒரே நட்சத்திரத்துல இருந்துச்சுன்னா அப்ப வந்து திசை ஃபுல்லுமே பிரச்சனை வராது. அந்த ராகு திசை சூரியன் புக்தி அல்லது சூரிய திசை ராகு புக்தி, அந்த குறிப்பிட்ட காலம் அந்த புக்தி காலங்கள்ல மட்டும்தான் அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குமே தவிர அந்த திசை ஃபுல்லுமே பிரச்சனை கொடுக்காது. சரிங்களா? ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரத்துல உட்காந்துருக்காங்க.
உட்காந்து இருக்கும்போது அந்த திசையோ புத்தியும் சேர்ந்து நடந்துச்சுன்னா கண்டிப்பா அது மட்டும்தான் பாதிப்பு கொடுக்குமே தவிர அந்த வீட்டின் அதிபதி சாரம் கொடுத்த கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா மற்ற அந்த திசை ஃபுல்லுமே நல்லாவே இருக்கும். இப்போ ராகுடைய திசை பதினெட்டு வருஷம் அப்படின்னு எடுத்துட்டா அந்த ராகுடைய திசையில பதினெட்டு வருஷம்னா அந்த சூரிய புக்தி அந்த குறுகிய காலம் மட்டுமே பாதிப்பை கொடுக்கும். சரிங்களா? அதே போல சூரியனுடைய திசை ஆறு வருஷம் அப்படின்னு எடுத்துக்கிச்சுன்னா அந்த ராகுடைய புக்திகளை மட்டும்தான் அது பிரச்சனை கொடுக்குமே தவிர அந்த ஃபுல்லுமே கொடுக்காது. சரிங்களா? ஒரே நட்சத்திரத்துல இருந்தா. சரிங்களா? அதே வேற வேற நட்சத்திரத்துல இருந்தா அது யோகமா தான் பேசும். சரிங்களா? அதே அந்த லக்ன சுபர்கள் சேர்ந்துருச்சுன்னு பாத்துக்கோங்க. அதாவது எந்த லக்னமா இருந்தாலும் நான் இப்ப பொதுவா சொல்லிட்டேன். இப்போ ராகு சூரியன் நல்ல அமைப்புல இருக்காங்க, யோகமான அமைப்புல தான் இருக்காங்க. அப்படி இருந்தும் அந்த வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் பாதிப்பு படலை, அவங்களும் கேந்திர திருகோண அமைப்புல தான் இருக்காங்க, நல்ல வலுவா தான் இருக்காங்க, அது யோகமா தான் பேசிட்டு இருக்கு அப்படின்னாலும் அந்த லக்கண சுபர்களுடைய பார்வை ஏதாவது இருந்தா மிகப்பெரிய ராஜயோக அமைப்புன்னு சொல்றாங்க இல்லைங்களா? ரா திடீர் அதிர்ஷ்டம் இப்படிலாம் சொல்றாங்களா, அந்த மாதிரி நல்ல ஒரு யோகமான அமைப்பெல்லாம் அது பெருசா தூக்கி விட்டுருங்க. அந்த லக்கண சுபர்கள் பார்வை, குருவோடைய பார்வையெல்லாம் அந்த யோகமான அமைப்புல இருக்கிற ராகு குரு, அதாவது ராகு சூரியனுடைய சேர்க்கையில குரு பார்வை இருந்துட்டாலோ அல்லது லக்ன சுபர்கள் பார்வை சேர்க்கை இருந்துட்டாலோ இன்னும் அதிகமா யோகமா தான் பேசுமே தவிர தோஷமா பேசாதுங்க. சரிங்களா? இதாங்க ராகு ஆஹ் சூரியனுடைய சேர்க்கை தரும் யோகமாகும். சரிங்களா? நாம் இப்படி செக் பண்ணா அது கரெக்டா இருக்குங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.